கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் சூரத்துல் அஹ்ஸாப் அந்த சூராவில் மீதி இருந்த பாடத்தை ஓதி முடித்து சூரத்துல் அஹ்ஸாப், அதுக்கு பிறகு சூரே சபா, அதுக்கு பிறகு சூரே ஃபாத்திர் ஓதி முடித்துள்ளோம். அந்த சூரத்து சபால ஒரு அழகான செய்தி இருக்குது. நாம் எல்லாம் எப்போவுமே அதை ஞாபகம் வச்சுக்கணும். சபா நாட்டுக்காரர்கள் வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து வைக்கிறாங்க. சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அல்லாஹு தாலா இந்த வசனங்களை இறக்கினான். வசனங்கள் என்ன? லகது கான லிசபஇன் ஃபி மஸ்கனிஹிம் ஆயத்துன். சபா நாட்டுக்காரர்களுக்கு அவர்களுடைய வீடுகளில் ஒரு அத்தாட்சி இருக்குது. அவங்க முன் வாழ்ந்தவங்களுடைய வீடுகளில் ஒரு அத்தாட்சி இருக்குது. என்ன அத்தாட்சி? ஜன்னதானி, ரெண்டு தோட்டங்கள், அங் யமீனு வஷிமால், வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு தோட்டங்கள். எப்படி இருக்கும் அந்த நாடு? இந்த சைடும் தோட்டங்கள், இந்த சைடும் தோட்டங்கள். குலூமிர் ரிஸ்கி ரப்பிக்கும், தஃப்சீரில் வருது. எப்படி அந்த தோட்டங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால், யாராவது ஒருத்தர் பழங்களை பறிக்கிறதுக்கு போனால் வெறும் அந்த கூடை எடுத்துகிட்டு போனால் போதும், தானாகவே அந்த பழங்கள் அதில் விழுந்துடும், போய் எடுக்கிறது கூட தேவையில்லை. அந்த மாதிரி எளிதான உணவு கிடைக்கும், எல்லா வகையான பழங்கள். குலூமிர் ரிஸ்கி ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனுடைய உணவை உண்ணுங்கள். குலூமிர் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குருலா, அவனை நன்றி செலுத்துங்கள். குலூமிர் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குருலா பல்தத்துன் தையிபத்தும் வரப்புன் கஃபூர், அழகான சுத்தமான நகரம், மன்னிக்கக்கூடிய இரட்சகன். வேற என்னங்க வேணும் ஒரு மோமினுக்கு? சாப்பாடு நேரத்தில் கிடைக்கிறது, அல்லாஹ் இருக்கிறான் மன்னிக்கிறதுக்காக. ஆனால் மனிதன்ட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், எல்லாமே கிடைத்தால் ஃபஸ்ட்டு மறந்துடுறது யாருக்குன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு. இதுதான், அதுக்காக தான் கஷ்டங்கள் வருது நமக்கு. கொஞ்சம் நினச்சி பாருங்க, கஷ்டங்கள் வராத காலத்தில் அல்லாஹ்க்கு திரும்பி கூட பார்த்தோமா? ஃபஜர், எத்தனை ஃபஜர்கள் விட்டாங்க, பல நபர்கள் இருக்கிறாங்க. கஷ்டங்கள் வந்ததுக்கு பிறகு ஃபஜர் தொழுணும், கஷ்டங்கள் வந்ததுக்கு பிறகு கஹஃப் ஓதணும், அது பண்ணணும், ஹசரத்மார்கள்ட்ட போகணும், துவா வாங்கணும். அப்போது மனிதன்ட்ட இருக்கிற பிரச்சனை என்ன? கஷ்டங்கள் எதுவுமே வராமல் ஈஸியாக உணவு எல்லாம் வருதுன்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு பண்ணுற தவறு என்னான்னு சொன்னால், இது எல்லாமே அல்லாபுரத்திலிருந்து வரலை, என்னுடைய டேலண்ட்டு எனக்கு வருது. அப்போது கஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னால் கஷ்டங்கள் வர்றதுக்கு முன்னாலேயே ஒவ்வொரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது இல்லை, இது அல்லாட்டேருந்து வந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், வாலிபர்கள் இருக்கிறீங்கல்ல பாவா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அல்லாஹ் அப்படியே வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த ஆயத் நம்ம படிச்சோம் பாருங்க, லைன் ஷகர்தும் லஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு நாம் அதிகமாக கொடுப்போம். இப்போலிருந்து ஒவ்வொரு விஷயமும் அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுக்கு போனால் ஏசியில் படுத்தா அல்ஹம்துலில்லாஹ், கால் இல்லாதவரை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ், கண் இல்லாதவர்களை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைகள் நம்முடைய பேச்சு கேட்குறாங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பிள்ளைங்க வந்து ட்ரக்ஸ் எடுக்கலையா அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பிள்ளை வந்து புர்கா போடுதா அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு விஷயத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் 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 சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த வாழ்க்கை கூட அழகாக இருக்கும், அந்த வாழ்க்கை கூட அழகாக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட இருக்கிற பிரச்சனை என்ன, அல்லாஹ் எல்லாமே அள்ளி கொடுத்த உடனே நாம மறந்துடுறது யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. ஃபாரது, புறக்கணிட்டாங்க, மறந்துட்டாங்க அல்லாவை. நபிமார்கள் வந்தாங்க, வந்து சொல்றாங்க, வாவா அல்லாவை மறந்துடாதீங்க, அல்லாவை வணங்குங்க. வணங்கலாம் வணங்கலாம், ஜும்மா ஜும்மா தொழுதா போதும், உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது பண்ணால் போதும். அல்லாஹ் இப்போ தராவி தொழுணுமா, பயான் கேட்கணுமா, ஃபார்சல் அலைஹிம் சைலல் அரிமி ஒபத்தல்லாஹும், அல்லாஹு தாலா அவங்க மீது என்ன பண்ணா, வேறு பெரிய வந்து வெள்ளத்தை அனுப்புனா. அரும் என்ற ஒரு டேம் மாதிரி இருந்தது, அது உடைச்சி வெள்ளம் வந்து எல்லா அந்த தோட்டங்கள் வந்து நாசமாய் போயிடுச்சு. ஃபபத்தல்லாஹும் பிஜன்னத்தைஹிம் ஜன்னத்தைனி தவாத்தை உக்லின் ஹம்தின் வ அஸ்லின் வ ஷைன் மின் சித்ரின் கலீல். அந்த அழகான தோட்டங்களுக்கு பதிலாக கசப்பான புளிப்பான தோட்டங்களை அல்லாஹு தாலா கொடுத்துட்டான். அதில் என்ன இருந்துச்சுன்னு சொன்னால், இலந்தை பழம் சொல்லுவாங்கள்ல, சில இலந்தை பழங்களுடைய மரங்கள் இருந்துச்சு, அவ்வளோதான் தண்டனை. இன்னொரு தப்பு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், வஜால்னா பைனஹும் ஒபைனல் குரல்லதி பாரக்னா ஃபீஹா குரம் பாஹிரா. இன்னொரு அல்லாஹ் அவங்க மேலே கிருபை என்ன செஞ்சான்னு சொன்னால், யமன் நாட்டிலிருந்து சீரியா நாட்டுக்கு போவாங்க. அந்த யமன் நாட்டிலேருந்து சீரியாவுக்கு பயணம் செய்கிறாங்கல்ல, அந்த பயணத்தில் அல்லாஹ் தாலா அந்த நேரத்துலேருந்து ஹோட்டல்ஸ் எல்லாமே இல்லை, நேச்சுரலாக இருக்கணும் எல்லாமே. அப்போ அல்லாஹ் தாலா என்ன பண்ணா, வஜால்னா பைனஹும் ஒபைனல் குரல்லதி பாரக்னா ஃபிஹா குரம் தாஹிரத்தும், அவங்களுடைய அவங்களுடைய கிராமத்துக்கும் அந்த அல்லாஹ் தாலா பரக்கத் வச்ச கிராமம் எது? சீரியா நாட்டு ஷாம் தேசம். இந்த ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் குரம் பாஹிரத்தன் நிறைய கிராமங்கள், நல்லா தெரிகின்ற கிராமங்கள். அப்போ ஒருத்தர் பயணத்தில் போனார் சொன்னால், ஒரு பயணத்தில் அவர் வந்து டயர்ட் ஆகிட்டார் சொன்னால், கரெக்டாக எங்கே அவர் டயர்ட் ஆகிறாரோ அங்கே ஒரு கிராமம் இருக்கும், அங்கே சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கும், அங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும், அங்கே தங்குறதுக்கு இடம் இருக்கும். அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு அமைப்பு வச்சான். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக வாழணும் இல்லை. ஃபகாலு ரப்பனா பாயித் பைனா அஸ்ஃபாரினா, நம்முடைய பயணம் இருக்குல்ல, இந்த கொஞ்சம் தூரமாக்கிரு. இது துவா பண்ணது யார் தெரியுமா?
பணக்காரங்க, பணம் வந்தால் சில பேருக்கு என்ன ஆகும்னு சொன்னால், என்னுடைய அளவுக்கு யாருமே வரக்கூடாது, என் கார் போல் மற்றவங்க கார் வாங்கக்கூடாது, நான் என் வீடை விட மற்றவன் அந்த ஒரு நோய் வரும். அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இந்த பயணம் வந்து இந்த மாதிரி லேசான பயணம் ஆறதின் காரணமாக எல்லாமே பயணம் செய்வாங்க, எல்லாமே வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போது குறைந்தவன் உயர்ந்தவன் என்ற வித்தியாசமே இல்லை, எல்லாமே சமம், எல்லாமே சமம். ஆனால் அநியாயக்காரர்களுக்கு அது பிடிக்காது. அவங்களுக்கு வந்து வித்தியாசம் இருக்கணும். இப்போ நான் வந்து நல்லா பயான் பண்ணுறேன், ஜுபேர் ஹசரத்தும் நல்லா பயான் பண்ணிட்டாரு, அல்ஹம்துலில்லா, என் பயான் நல்லா இருக்கு, அவர் பயானும் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்க்காம, இல்லை நான் நல்லா தான் பயான் பண்ணும், அவர் தப்பாக பயான் பண்ணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷம். இதுக்கு பேர் தான் பொறாமை. நம்ம எல்லாத்துக்கிட்ட இருக்குது, இது எல்லாத்துக்கிட்ட இருக்குது. இதுலேருந்து தப்பிக்கிறது கஷ்டம், போராடணும், போராடுனாதான் இதுலேருந்து தப்பிக்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பொறாமை நிச்சயமாக வரும். பொறாமையுடன் மோமின் என்ன செய்ய முடியும்? போராட முடியும். பொறாமை வர்ற நேரத்தில், ஆஹா இவருக்கு எனக்கு பொறாமை வருதே, இவருக்கு வந்து கஷ்டம் வரணும்னு சொல்லி என் மனசு சொல்லுதே, உடனடியாக நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த மனசு சொல்லுதில்ல அவருக்கு ஏதாவது தீங்கு ஆகணும்னு சொல்லி, நாம் எதுவுமே அவருக்கு தீங்கு வர்ற மாதிரி செயல் செய்யக்கூடாது. அதுக்கு பிறகு அவருக்காக துவா செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடணும். தானாகவே அந்த வந்த பொறாமை அமைதியாயிடும். புரியுதா? அப்போ இவங்களுக்கு பிரச்சனை, அல்லாஹ் நம்முடைய பயணத்தை தூரமாக்கு. அப்போ தான் வித்தியாசம் இருக்கும், பணக்காரங்களுக்கும் ஏழைங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், இல்லை, இது இஸ்லாமிய சிந்தனை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைத்தார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எங்கே அசான் கொடுத்தாங்க? காபாக்கு மேலே. ஏன் பிலால் கீழ் ஜாதி, உமர் மேல் ஜாதி இல்லை, எல்லாமே உடைச்சாச்சு, எல்லாமே ஆதமுடைய பிள்ளைகள். சிலருக்கு சில சிறப்பை எல்லாம் கொடுத்திருக்கானே தவிர அது வச்சு இவன் தான் முன்னால் இருக்கணும், இவன் தான் பின்னால் இருக்கணும்னு சொல்லி எப்பவுமே இருக்க முடியாது. புரிஞ்சிச்சா? அப்போ அவங்களுக்கு பொறாமை வந்துச்சு. அல்லாஹ் ரப்பனா பாயித் பைன் அஸ்ஃபாரினா வதலமு அன்ஃபுஸஹும், அவங்களுக்கு மேலே அவங்க அநியாயம் பண்ணிக்கிட்டாங்க. அல்லாஹ் அநியாயம் பண்ண மாட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருப்பான். நாம் அல்லாஹ்வை விட்டுட்டு போவோம், நாம் அல்லாஹ்வை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா நமக்கு என்ன செய்வான்? இழுத்து தன் பக்கம் கொண்டு வருமா. ஃபஜஅல்நாஹும் அஹாதீஸா, அவங்களுக்கு நாம் வந்து கதைகளாக மாற்றிட்டோம். ஃபமஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸக், மஸ்ஸகான்னு சொன்னால் கிழிக்கிறது, அவங்களுக்கு நாம் துண்டு துண்டாக ஆக்கிட்டோம்.
இந்த ஃபமஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸக் இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷகூர். இந்த செய்தி நம்ம கேட்டோம் இல்லை, இதில் ஒரு பெரிய அத்தாட்சி இருக்குது. யாருக்கு? அதிகமாக பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிகமாக நன்றி செலுத்துகின்றவர்களுக்கு இந்த விஷயத்தில் அத்தாட்சி இருக்குது. பாருங்க, இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தால் நான் தோல்வி அடைந்தேன்னு சொல்லி இல்லை. இந்த வாழ்க்கையில் நன்றாக எல்லாமே கிடைத்தால் எனக்கு வெற்றி கிடைச்சிச்சின்னு சொல்லி இல்லை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு கால் என்னுடைய ரெண்டு கண்களும் போய், என்னுடைய ரெண்டு கைகளும் போய், என்னுடைய ரெண்டு கால்களும் போய் எனக்கு அந்த மாதிரி சோதனை வந்துச்சுன்னு சொன்னால் இது என்னுடைய பாவத்துக்காக ஆயிடுச்சின்னு சொல்லி நினைக்காதீங்க. அப்படி ஒரு கால் இது பாவத்துக்காக இருந்தால் கூட அல்லாஹ் தாலா எனக்கு நேசிக்கிறான், அதனால தானே எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்து இருக்கான். புரியுதா? அந்த மாதிரி பெரிய கஷ்டம்லாம் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். பாவத்துக்காக அல்லாஹ் பிடிச்சான்னு சொன்னால் எவனும் உலகத்தில் வாழ முடியாது. அல்லாஹ் எனக்கு நேசிக்கிறான், நான் கஷ்டத்தில் இருந்தால் தான் என்னுடைய துவா வந்து அழகாக இருக்குது. அந்த கஷ்டம் தான் அவருக்கு கிடைத்த வெற்றி. கவனமாக கேளுங்க, கவனமாக கேளுங்க. ஒருத்தர் நன்றி செலுத்துறது அல்லாஹ்க்கு பிடிக்கும். அவருக்கு அல்லாஹ் தாலா வந்து நன்றி செலுத்தவர் பிடிக்கும்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்துட்டே இருப்பான், அவர் நன்றி செலுத்திட்டே இருப்பார். ஒருத்தர் வந்து கஷ்டத்தில் இருந்து கூட அல்லாஹ்க்கு விட மாட்டார், இது அல்லாஹ்க்கு பிடிக்கும். அதனால அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பான். அப்போ கஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லி நான் தோல்வி அடைந்தேன்னு சொல்லாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமான கஷ்டங்கள் யாருக்கு வரும்னு சொன்னா நஹ்னு மாஷருல் அம்பியா, நபிமார்களுக்கு தான் அதிகமான கஷ்டம் வரும். நோய் வந்துச்சா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை விட யாருக்கு பெரிய நோய் வந்தது? ஜெயிலில் போட்டுட்டாங்களா? யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விட யாருக்கு பெரிய கஷ்டம் வந்துச்சு? வீட்டை விட்டு எடுத்து நெருப்புல போட்டுட்டாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை விட யாருக்கு கஷ்டம் வந்துச்சு? அதனால இந்த உலக வாழ்க்கை வந்து நமக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும், வெற்றி எப்போ கிடைக்கும்னு சொன்னா கபருக்கு போனது பிறகுதான். கபருக்கு முன்னால இருக்கிற வாழ்க்கையை வச்சு சந்தோஷமோ இல்லை, துக்கமோ இல்லை. அதுக்கு பிறகு அவங்க வந்து ஷைத்தான் வலகத் சத்தக அலைஹிம் இப்லீசு தன்னஹு, ஷைத்தானுடைய ஒரு எண்ணம் இருந்தது, இவங்களுக்கு நான் வந்து அல்லாஹ் கொடுத்தா கூட என்னால் இவங்களை கெடுக்க முடியும், அல்லாஹ் அவங்களுக்கு சோதனை கொடுத்தா கஷ்டங்கள் கொடுத்தா கூட என்னால் வந்து இவங்களை கெடுக்க முடியும்னு சொல்லி அவன் எண்ணம் இருந்துச்சுல, அந்த ஷைத்தான் அது உண்மைப்படுத்திட்டான். அல்லாஹ் கொடுத்திருந்தா அல்லாஹ்வே அல்லா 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 அல்லான்னு சொல்லிட்டு இருக்கணும்ல. ஆனால் ஷைத்தான் என்ன பண்ணான், அல்லாஹ் கொடுத்தா கூட நான் உங்களுக்கு வந்து வழி கெடுக்குவேன்னு சொல்லி வழி கெடுத்துட்டான். வலகத் சத்தக அலைஹிம் இப்லீசு தன்னஹு ஃபத்தபஊஹு, இப்லீஸோட பேச்சு கேட்டாங்க. இல்லா ஃபரீகம் மினல் முஃமினீன், சில மோமின்களை தவிர. வமா கான லஹு அலைஹிம் மின் சுல்தானின், இப்லீஸுக்கு மோமின்கள் மீது எந்த ஒரு பவர் இல்லை.
இல்லா லினஅலமா, நாம் காமிக்கிறதுக்காக, நாம் அறிந்து கொள்வதற்காக டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடாது. அல்லாஹ்க்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லல. இல்லா லினஅலமா, நாம் காமிப்பதற்காக. மை யுமினு பில் ஆஹிரத்தி மிம்மன் ஹுவா மின்ஹா ஃபீ ஷக், யாரு மறுமையின் மீது ஈமான் கொண்டு இருக்கிறாங்களோ, யாருக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி மக்களை காமிப்பதற்காக ஷைத்தானை நம்ம விட்டு இருக்கோம். நான் வந்து உறுதியாக மறுமையை நம்புனா ஷைத்தான் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. எப்போ அவன் வந்து எனக்கு வந்து திசை திருப்பி விடுவான்னு சொன்னால், எனக்கு மறுமையின் மீது சந்தேகம் இருந்தால் தான் அவன் என் மேலே அவனுக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். நான் மறுமையின் மீது ஸ்ட்ராங்காக இருந்துச்சு நம்பிக்கை, சொர்க்கம் தான் எனக்கு வேணும், நரகத்தில் நான் போக மாட்டேன்னு சொல்லி உறுதியான நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னால், வமா கான லஹு அலைஹி மின் சுல்தானின், அவர்கள் மீது சைத்தானுக்கு எந்த ஒரு சக்தி இல்லை. அப்போ நாம சைத்தான்ட்டேருந்து வரப்போகிறான் இன்ஷா அல்லாஹ். எப்போ வருவான்? எப்போ ரிலீஸ் ஆக போகிறாரு? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வந்துடுவார். அப்போ ரிலீஸ் ஆக போகிறான். வந்த உடனே பிடிக்க போகிறான் இல்லை, அவன் வந்த உடனே நாம் வேற ஆளாக மாறிடணும். எந்த ஆளாக மாறிடணும்? அவன் வந்து இது குடிப்பா அது குடிப்பான்னு சொன்னாப்பா எனக்கு சொர்க்கத்தின் ஜூஸ் தான் வேணும், எனக்கு இனிமே சொர்க்கம் வேணும் நரகம் வேண்டான்னு சொல்லி உறுதியாக இருந்தால் ஷைத்தான் எதுவுமே பண்ண முடியாது. அழுதுட்டு தான் இருப்பான் நம்ம கூட இருந்து. எது நம்ம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்கிறதுக்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.